கோவை Mayil Mark சம்பா ரவை நிறுவனத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் நோக்கிலும் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தும் வகையிலும் அவதூறு பரப்பிய நபர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளதாக அந்நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கோவை Mayil Mark சம்பா ரவை நிறுவன பங்குதாரர்கள் செந்தில்குமார், பாலசுப்ரமணியன், பொன்முருகன், தமிழக வியாபாரிகள் சம்மேளன ரங்கே கவுடர் வீதி தலைவர் மணி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பேசிய பாலசுப்ரமணியன், கோவை தொப்பம்பட்டியை சேர்ந்த ரவிகாந்த் என்பவர் தனியார் ஆய்வக அதிகாரியை மிரட்டி பொய்யான மதிப்பீட்டை பெற்றுள்ளதாகவும் பணம் பறிக்கும் வகையில் அவதூறு வீடியோவை பரப்பியதாகவும் குற்றம் சாட்டினார்.
நாங்கள் வந்து அறுபது வருஷத்துல பாரம்பரியமான இயற்கையான முறையில் தயாரித்தது. இந்த பரிசோதனை கூடத்தில் எங்களோட குவாலிட்டி ஜெனியன்னு ஹைகோர்ட்டில் உணவு ப துறை அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளே எங்களுடைய தரத்திற்கு சான்றிதழ் கொடுத்துள்ளார்கள். எங்களுடைய பொருளில் வேதியியல் பொருள்கள் கலந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வழக்கு போட்டிருந்தாங்க. அது வந்து அந்த வேதியியல் பொருள்கள் எந்த இதுவுமே எங்களுடைய சம்பா ரவையில் கலக்கவில்லைன்னு
உணவு பாதுகாப்புத்துறையே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அரசு துறை அதி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. எங்களுடைய தரத்தை குறைத்து பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்திட்டு எங்ககிட்ட பணத்தை பறிக்கும் நோக்கத்துல தான் அந்த ரவிகாந்துங்கிறவர் செயல்பட்டிருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு.
கோவை போலீசார் சம்மன் அனுப்பிய நிலையில் ரவிகாந்த் நேரில் ஆஜராகாமல் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தப்பி சென்று விட்டதாகவும் ரவிகாந்தை அழைத்து வருவதாக கூறிய அவரது வழக்கறிஞர் நெடுஞ்செழியனும் இதுவரை வரவில்லை என்றும் கோவை Mayil Mark சம்பா ரவை நிறுவன பங்குதாரர்கள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.